வணக்கம். கடவுள் இருக்காரா இல்லையா, சாமி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நீண்ட காலமாக மனித சமுதாயத்தில் நடக்கக்கூடிய விவாதமாக இருக்குது. நான் என்னுடைய அனுபவத்தை வைத்து நான் சொல்கிறேன். கடவுளுங்கிறது, அந்த கடவுளுங்கிற சக்தி உலகத்தில் இருக்குது. நான் எப்படி அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னோடய அனுபவத்தில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே அருள் வரும். அருள்வாக்கு சொல்கிறவங்களும் இருக்காங்க. தாத்தா இருந்தார், எங்கள் சித்தப்பா இப்போ அருள்வாக்கு சொல்கிறாரு. அது எங்கள் குடும்பத்தில் எங்கள் பங்காளிகளுக்குள்ள எங்கள் அம்மா சாமி ஆடுவாங்க, எங்கள் அக்கா சாமி ஆடுவாங்க. எங்கள் குடும்பத்தில் காலங்காலமாக ஒரு மூணாவது தலைமுறையாக இன்றைக்கி அந்த அருள்வாக்கு சொல்கிறது இருக்குது. அதே மாதிரி அவங்க சொன்னதும் நடக்கும். அதே குடும்பத்தில் நானும் பிறந்திருக்கேன். பட் எனக்கு என்ன அப்படிங்கிறது என்ன, ஏன்னா நான் கொஞ்சம் படிச்சதுனால, நம்ம வெளியில் அதிகமாக போய் பழக்கங்கள் வந்ததுனால நான் என் மனசில் என்ன நினச்சது, இது என்ன, இப்போ எங்கள் அம்மா சாமி ஆடும்போது கூட அந்த சிவராத்திரிக்கு அந்த இதுக்கு கோயில் திரி எடுக்குன்னு சொல்லுவாங்க, Azhagar Kovil. அது எனக்கு கூட எங்கள் அம்மாவை பல முறை நான் கேட்டிருக்கேன், இது சாமி ஆடுறதுக்கு உண்மை கரெக்டாக உண்மையாகவே சாமி வருதா, இது இருக்கா சாமி அப்படிங்கிறதுலாம் என் மனசில் தோணியிருக்கு. அதே குடும்பத்தில் நான் பிறந்திருந்தாலும் இன்னும் நம்ம படிச்சிட்டோம்ல, கொஞ்சம் விவரமாக அறிவறிங்கிற அந்த மைண்டு அப்பப்போ வந்துடும். எல்லாருக்குமே அந்த திமிர் வந்துடும் இல்லையா? அப்போது நான் அதை யோசிப்பேன், இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி நான் நிறைய பலமுறை யோசிச்சிருக்கிறேன். இருந்தாலும் சாமிக்கு கரெக்டாக போயிடுவேன். அது என்னமோ என்னை ஏக்கிரும். ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த கோயில் சாமி கும்பிட்றதுக்கு என்னை மீறி எவ்வளோ வேலை இருந்தாலும் போயிடுவேன். அப்படித்தான் இந்த முறை எங்கள் ஊரில் சித்திரை திருவிழா வரும்போது, இது காலங்காலமாக அந்த அழகர் கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து திரி எடுக்குன்ற ஒரு முறை இருக்குது. தென் மாவட்டங்களில் நிறையா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது எங்கள் குடும்பத்தில் இருப்பாங்க. முன்னாடி எங்கள் தாத்தா தான் சாமி ஆடினார், இப்போது எங்கள் சித்தப்பா ஆடுறாரு, அருள்வாக்கு சொல்கிறாரு. சரி, அப்போ நம்ம அந்த குடும்பத்தில் எங்கள் அப்பா மூத்தவர் அப்படிங்கிற முறையில், எங்கள் தாத்தா மூத்தவர் அப்படிங்கிற முறையில், இப்போ எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, ஆண்கள் எங்கள் தாத்தா அப்பா இல்லாததுனால நம்ம அங்கே போகணும், அதான் முறை. அப்போ நான் அந்த ஃபோன் பண்ணி சொன்னதுனால நானும் போகிறேன். எனக்கு இப்போ வேலை இருந்தால் கூட விட்டுட்டு சரி அதில் அட்டன் பண்ணி ஆகணும்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறேன். கூட எனக்கு வேலை இருக்குது, அரை மனசாகவே போகிறேன். இங்கே போனால் அப்புறம் அங்கே ஊர் சுற்றுன்னு சொல்லுவாங்க, ஊ அந்த கோயில் மாடை வச்சு இது பண்ணணும், அது ஒரு முறை, அது ஒரு கலாச்சாரம் பண்பாடு, அது Azhagar கோவிலுக்கும் எங்கள் ஊரோடைய எங்கள் குடும்பத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அது என்ன வரலாறுங்கிறது அதை தேடி பார்க்கணும். ஸோ அந்த ஒரு நேர்த்தி கடனை எங்கள் குடும்பம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம போகணும்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷன் நான் கலந்துக்கிறேன். அப்போ அப்போ கூட ஏதோ ஒரு சக்தி என்ன அந்த இடத்துல நீ வரணும், நீ இருக்கணும், கூட இருக்கணும் அப்படின்னு ஒன்று ஏக்குது. எனக்கு அரைமனசாவே போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இப்போ அது அந்த பூஜை பண்ணி கிளம்பும்போது அந்த சிம்லங்கா கூற்று அடிப்பாங்க. அது மேலே அடிக்கும்போது அறியாமல் எனக்கு அவங்க அருள் ஏற்றுவாங்க. ஒரு தலம் ரொம்ப காலமாக இருக்கக்கூட ஒரு கிடாக்குளம், அந்த கிடாக்குளத்தில் அருள் ஏற்றக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அப்போது சாமியில் எங்கள் சித்தப்பா ரெண்டு பேர் ரெண்டு பேர் எங்கள் ஐயாவுடைய அம்மா இங்கே எங்கள் சித்தப்பா ஆடுவாங்க. இதுக்கு அருள் ஏற்றுறதுக்கு நாம் ஆளை எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் ஒரு அரேஞ்ச்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோம், கூட இருக்கிறேன், அவ்வளோதான். நான் போனதே அதுதான். எங்கள் எங்கள் குடும்ப சார்பாக நம்ம மூத்தவர் மொதல் கரன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ எங்கள் தாத்தா தாத்தா இல்லை, அப்பா அப்பா இல்லை, அப்போ நான் இருக்கேன் அப்படிங்கிறதுல நம்ம போகணும், அதுதான் ஒரு தெய்வத்துக்கு கொடுக்குற மரியாதை. அப்போ நான் நிற்கிறேன், என் கூட நம்ம இருக்கணும் அது அப்படின்னு சொல்லி. அப்போது வந்து தான் திடீர்னு எனக்கு என்ன அறியாமல் எங்கள் அக்கா சாமி ஆடும், எங்கள் அக்கா சாமி ஆடும், அது வந்து திடீர்னு விபூதி வச்சிருச்சு. விபூதி வச்ச கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு சாமி அருள் வந்துருச்சு. என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் என்ன நடக்குன்னு தெரியல. ஒரு அஞ்சு பர்சன்ட் மட்டும் எனக்கு மைண்டு ஓரளவு சுயநினைவு இருக்க தவிர நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தெரியலை என்ன நடக்கு அப்படின்னு தெரியல. அருள் வந்துருச்சு. என்ன என்னை மீறி ஒரு சக்தி என் உடம்புல இயக்கிக்கிட்டே இருக்குது. அது அப்போ தான் நான் உணர்ந்தேன். ஆகி அப்புறம் அது ஆடி அப்புறம் மா மாலையெல்லாம் போட்டிருக்காங்க, எனக்கு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. நான் அருள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது. ரொம்ப நேரம் ஆடி இருந்திருக்கேன், ரொம்ப பயங்கர உக்கிரமாக ஆடி இருந்திருக்கேன். அது என்ன அப்படிங்கிறது அப்புறம் அருள் விட்டதுக்கப்புறம் தான் பார்க்குறேன், எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க, அருள் வந்துச்சு, நீ அடுத்த வட்டம் கச்சை கட்டணும் அப்படின்னு இன்னொரு சித்தப்பாலாம் சொன்னார், அருள் வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. இது என்ன அப்படின்னா, ரொம்ப காலகாலமாக அந்தந்த குடும்பங்களில் அந்த ஜீனில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சக்தி அது. சரி, அதே குடும்பத்தில் பிறந்ததுனால எனக்கும் அது வந்துருச்சு. சரி, அதுக்கப்புறம் நானே ஷாக்கு, நம்ம கண்முன்னே பார்த்துட்டோம். பார்த்ததுக்கு அப்போ அதுக்கப்புறம் அடிக்கடி அந்த அருள் ஏற்றும் போது அந்த மேளம் அடிக்கும்போது எனக்கு என்ன அறியாமல் வந்துடுது, என்ன அறியாமல் தூண்டிடுது. அப்போ நமக்கு ஒரு ஒரு குடும்பம் ஒரு தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, அந்த பணியை அந்த இயற்கை எப்போ நிர்ணயம் பண்ணியிருந்திருக்கு. அப்போ அந்த குடும்பம் தலைமுறை தலைமுறையாக அந்த தெய்வ சக்தியோடு இணைந்து அதுக்கு தேவையான கடனை செய்யணும் அப்படிங்கிறது எங்கள் குடும்பத்தில் ஒரு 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 எப்போ ஒரு முன்னருடைய வாக்கோ இல்லை முன்னருடைய ஒரு கொடுப்பனையோ இருந்திருக்கு. அது கொடுப்பனைன்னு தான் சொல்லணும், எல்லாருக்கும் சாமி வராது. அப்படி ஒரு அருள் வந்துச்சுன்னா அது அதுக்கு அப்போ அருள் வர தகுதியான ஆட்களாக இருக்கணும், அந்த குடும்பம் இருக்கணும், அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும். ஸோ இதில் எனக்கு அது வந்தது. ஒரு கிட்டத்தட்ட அங்கே மட்டும் இல்லை, அதே மாதிரி வேற ஒரு இடத்துல அருள் ஏற்றும் போது இன்னொரு இடத்துல அருள் அது அருளை ஏற்று அந்த மீ இசை அடிக்கும் போதெல்லாம் எனக்கு சாமி வந்துருச்சு. அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நானே என்ன சாமி ஆடுறாங்க அப்படின்னா நிறைய தடவை நான் அதில் உடன்பாடு இல்லாமலாம் இருந்திருக்கேன். ஒரு பக்கம் நம்ம குடும்பம், பாரம்பரியம், கலாச்சாரம், அது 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 அந்த கலாச்சார முறையை செய்வோம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த தெய்வ சாமி ஆடுறதுல ஒரு ஒரு சின்ன டவுட் எனக்கு அப்போவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அது நானே ஆடும்போது அப்பா தெய்வ சக்தி இருக்குது உலகத்தில், சாமிங்கிறது இருக்குது, நம்மளை மீறின ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்குங்கிறத நான் உணர்ந்தேன். அது எனக்கு அருள் வந்து அந்த தெய்வ சக்தி இருக்குங்கிறத உணர்ந்தேன். அதுவும் எனக்கு அருள் வந்து நான் அந்த களத்தில் அந்த தளத்தில் ஆடினதும், மக்கள் ஆடி முடிச்சதுக்கப்புறம் மக்கள் வந்து பேசினதும், உனக்கு அருள் தெய்வ சக்தி இருக்குது, நீ அந்த இதை முறையாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் உண்மையிலேயே அப்பயே உணர்ந்துட்டேன், உலகத்தில் சாமிங்கிறது இருக்குது. அதுக்கு பயந்து முறையாக கட்டுப்பட்டு நம்ம நடந்தோம்னா வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்கு நல்ல வழியை காட்டும். நன்றி.